ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்திலே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் ஆபிராமுக்கு அவருடைய 75வது வயதிலே இந்த வாக்குறுதியை கொடுக்கிறார். இதிலே 7 ஆசீர்வாதங்கள் தென்படுகின்றன. முதலாவது ஆசீர்வாதம் கிரேட் நேஷன். இந்த பெரிய தேசம், பெரிய ஜனம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த பெரிய தேசம் வாக்கு செய்யப்பட்ட இஸ்ரவேலை குறிக்கிறது. இரண்டாவதாக கிரேட் நேம், பெரிய நாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஆனர்டு நேம், கனமான பெயர். இது எல்லா ஜனங்கள் மத்தியிலும் ஆபிராம் சிறப்பாக கருதப்படுகிறார். மூன்றாவதாக கிரேட் பிளஸ்ஸிங். இந்த ஆசீர்வாதத்திலே மூன்றாவது ஆசீர்வாதமும் நாலாவது ஆசீர்வாதமும் இருக்கிறது. I will bless you, நான் உன்னை ஆசீர்வதித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மூன்றாவது நான்காவது ஆசீர்வாதம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மீதி 3 ஆசீர்வாதங்கள் கிரேட் அஷூரன்சஸ் ஆக, உறுதியான ஊர்ஜிதமாக தென்படுகின்றன. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். அப்படி என்றால் பாதுகாப்பையும் தருகிறார், அவர்களுக்கு உதவியும் செய்கிறார். ஆபிராமுக்கு உதவி செய்பவர்களுக்கு இந்த பாக்கியத்தை தருகிறார். உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இதிலே நாம் கற்றுக்கொள்வது என்ன? காட் டிஃபென்ஸ், கர்த்தர் காக்கிறார். இறுதியாக ஏழாவது ஆசீர்வாதம், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். Universal scope of God's plan, உலகளாவிய நோக்கம் தேவ திட்டத்திலே இருக்கிறது. ஏதோ ஒரு குறுகிய வட்டத்திலே கர்த்தருடைய திட்டம் அல்ல, உலகளாவிய திட்டம் இங்கே தென்படுகிறது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஜாக் ஹைல்ஸ் என்பவர் 1926ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரை அவர் வாழ்ந்தவர். அவர் ஃபர்ஸ்ட் பேப்டிஸ்ட் சர்ச் என்ற திருச்சபையிலே போதகராக வந்தார். இந்த திருச்சபை ஹமாண்ட் என்ற இடத்திலே இருக்கிறது. 1959ஆம் ஆண்டிலிருந்து அவர் மரிக்கும் வரை அங்கே போதகராக இருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார்? The greatest blessing in the whole world is being a blessing. முழு உலகிலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதம் நாம் ஆசீர்வாதமாக இருப்பதே. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, ஆபிராம் உமக்கு கீழ்ப்படிந்து எழும்பி வரும் பொழுது ஏழு ஆசீர்வாதங்களை கொடுத்தீர். அந்த ஆசீர்வாதம் இன்னும் இஸ்ரவேல் ஜனத்துக்கு இருக்கிறது. இன்னுமாக எல்லா ஜனங்களிலும் இஸ்ரவேலாக கருதப்படுகிற அத்தனை பேருக்கும் அது கொடுக்கப்படுகிறது. இந்த ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் தாரும். நாங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஆசீர்வாதமாக இருக்கவும் முழு உலகுக்கும் நாங்கள் காரணக்காரராக கர்த்தரிலே எங்களை அர்ப்பணிக்கவும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.